ஹலோ விவாஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த மீனராசி நேயர்களுக்கான பங்குனி மாதத்திற்குரிய பலன்களை பற்றி தான் பார்க்க போகின்றோம். மீனராசி நேயர்களுக்கு இந்த பங்குனி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கிரக மாற்றங்களினுடைய பயிற்சிகளானது ஏற்படுதுங்க. ஸோ அதனுடைய தாக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா மீனராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது, அடுத்து வரக்கூடிய நாட்களானது வந்து பார்த்திங்கன்னா இந்த மீனராசிக்காரர்களுக்கு எப்படி அமையும், அவர்களுக்கு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா சவால்களான விஷயங்களானது அமைய பெறுமா, இல்லை கடந்த சில காலங்களாக ஏற்பட்ட அந்த ஒரு பிரச்சனைகள் மீண்டும் இந்த ஒரு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொடரப்போகின்றதா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா புதுவிதமான பிரச்சனைகளானது காத்திருக்கிறதா, இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை மீனராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். எவரையும் பகைத்து கொள்ளக்கூடாது என்று சொல்லக்கூடிய மீனராசி நேயர்களே, பங்குனி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் சகாயஸ்தானத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் உங்களுடைய ராசிநாதன் குரு பரிவர்த்தனை யோகங்கள் பெற்று சஞ்சரிக்கின்றார். யோகங்களில் சிறப்பான யோகங்கள் பரிவர்த்தனை யோகம் என்றாலும் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதியாக சுக்கிரன் விளங்குவதனால ஏற்றங்களும் இறக்கங்களும் கலந்த ஒரு சூழ்நிலைகளானது உருவாகுங்க. சில நேரங்களில் இழப்புகளை வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கும். உடன்பிறப்புகளுடைய வழியில் பிரச்சனைகளானது ஏற்படலாம். காரியங்களானது வந்து பார்த்திங்கன்னா கடைசி நேரத்தில் கைகூடும். ஆனாலுமே போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலைகளானது உண்டு. சுகஸ்தானத்தில் தனாதிபதி செவ்வாய் இருப்பதனால் தனவரவானது திருப்தியை தரும். ஆனாலுமே வந்தவுடன் செலவாகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் அதிகம் உண்டுங்க. இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் மீனராசியில் புதன் நீச்சம் பெற்றும் வக்ரம் பெற்றும் சஞ்சரிக்கின்றார். உங்களுடைய ராசிக்கு நான்கு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான புதன் நீச்சம் பெறுவது நன்மைதான். அதேபோல் கேந்திர அதிபதி தோஷங்கள் பெற்ற கிரகங்கள் நீச்சம் பெறும் பொழுது மிகுந்த நற்பலன்களானது கிடைக்கும் என்பது நியதி. இந்த அடிப்படையில் பொருளாதார பிரச்சனைகளானது அகலும். புதிய முயற்சிகளில் வெற்றியானது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க. தாய் வழியினுடைய ஆதரவு உண்டு. தக்க விதத்தில் திருமண முயற்சிகளானது வெற்றி பெறும். உறவினர்களோடு இருந்த பகையானது மாறுங்க. வீடு இடம் வாங்குவது பற்றி நீங்கள் சிந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளினுடைய ஆதரவானது உண்டுங்க. பயணங்கள் பலன் தருவதாகவே வந்து அமையும். பங்குனி நான்காம் தேதி அன்று வந்து பார்த்தீங்கன்னா புதன் கும்பராசிக்கு வக்ர இயக்கத்தில் செல்கின்றார். உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானாதிபதியாக விளங்கக்கூடியவர் புதன். அவர் வந்து மறைந்தால் புதனால் நிறைந்த தன லாபங்களானது கிடைக்கும் என்பது பழமொழி. அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதாரத்தில் நிறைவுகளானது ஏற்படுங்க. புதிய பாதைகளானது புலப்படும். அனுபவஸ்தாரர்களினுடைய ஆலோசனை அவ்வப்போது உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வரன்கள் வாசல் தேடி வந்து சேரும். வருங்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகளில் வெற்றிகளும் கிடைக்கும்.
மேலுமே உங்களுடைய உத்தியோகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இடமாற்றங்கள், ஊர் மாற்றங்களானது உண்டு. அதேபோல் நூதன பொருட்கள் சேர்க்கைகளானதும் உங்களுக்கு ஏற்படுங்க. மீனத்தில் உள்ள சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதங்கள் முழுவதுமே வக்ரம் பெற்று சஞ்சரிக்கின்ற அசுர குருவான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதியாகவும் விளங்குவதனால அவர் வந்து பார்த்திங்கன்னா வக்ரம் பெறுவது நன்மைதான். வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். சுப செலவுகளானது உங்களுக்கு அதிகரிக்கும். ஆடை ஆபரண சேர்க்கையானது உண்டுங்க. தொழில் வளங்களானது சிறப்பாகவே வந்து இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனைகளும் அகலும். தொழிலில் புதிய கூட்டாளிகளும் வந்து இணைவார்கள். அதேபோல் பங்குனி இருபத்தி நான்காம் தேதி அன்று கடகராசிக்கு செல்லக்கூடிய செவ்வாய் அங்கு நீச்சம் பெறுகின்ற உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். எனவே இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமாக, அதாவது மிக கவனமாக இருப்பது நல்லது. துளி வருமானங்கள் இல்லாவிட்டாலுமே செலவுகளானது உங்களுக்கு அதிகரிக்க செய்யும். குடும்ப சுமைகளானது கூடும். நினைத்தது ஒன்றும் நடந்தது ஒன்றுமாக இருக்கலாம். வாங்கிய இடத்தால பிரச்சனையும் வளர்ச்சியில் தளர்ச்சியும் வரக்கூடிய நேரங்கள் இது. எதையுமே திட்டமிட்டு செய்ய இயலாது. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு செல்வாக்கானது வந்து பார்த்திங்கன்னா உயருங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு கூடுதல் லாபங்களானது கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகளினுடைய ஆதரவானது உண்டுங்க. கலைஞர்களுக்கு புதிய முயற்சிகளில் வெற்றியானது கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு நினைவாற்றலானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. பெண்களுக்கு எதிர்பார்ப்புகளானது நிறைவேறும். சுப செய்திகளும் வந்து சேரும். மேலுமே அனைத்து துறைகளிலும் நற்பெயரையும் மரியாதையும் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. சில காரணங்களால் மன அமைதியின்மைகளானது ஏற்படும். அதனால் சிரமங்கள், அலைச்சலை வந்து பார்த்திங்கன்னா எதிர்கொள்ள வாய்ப்புகளானது உள்ளது. உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் சச்சரவுகளானது ஏற்படும். அதனால் பேச்சில் இனிமையை வந்து பார்த்திங்கன்னா கடைபிடிப்பது நல்லது. உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்தவும். மேலுமே மீனராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் நல்ல பெயர்களானது கிடைக்கும். வாழ்க்கையில் சற்று முன்னேறுவதற்கான தேவையான அத்தனை பாதைகளுமே வந்து பார்த்திங்கன்னா திறக்கப்படுங்க. ஆனால் உடன் இருப்பவர்களால் பிரச்சனை, கூட வேலை செய்பவர்களால் பிரச்சனை, உடன் இருப்பவர்களே பொறாமைப்படுவார்கள். உங்களுடைய முன்னேற்றத்தை கண்டு வயிற்று எரிச்சல்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும். இதனால் சில பல பிரச்சனைகள், சிரமங்கள் வருவதற்கு வாய்ப்புகளும் வந்து இருக்குதுங்க. கவனமாக இருக்கவும். நீங்கள் உண்டு, அதேபோல் உங்களுடைய வேலைகள் உண்டு என்று இருக்க வேண்டும். நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும். பேச்சில் நேர்மை இருக்க வேண்டும். கடினமான வார்த்தையை வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தாதீங்க. உங்களுக்கு எதிரியாகவே இருந்தாலுமே அவர்களுக்கு விஷயத்தை சொல்லி புரிய வைப்பது நல்லது. மேலுமே இந்த மாதத்தில் உங்களுடைய பழைய கடன்களும் வசூலாகுங்க. உங்களுடைய எதிரிகளினுடைய பலமானது குறையும். வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்களானது உண்டாகுங்க.
தர்ம காரியங்களில் நீங்கள் ஈடுபடுவீர். மன அழுத்தங்கள் மறையும். சிந்தனையில் தெளிவானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. சகோதர சகோதரிகள் மற்றும் நண்பர்கள் மூலமாகவே நன்மையானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியானது பொங்கும். சரளமான பணவரவால சந்தோஷத்தையும் அடைவீர்கள். அதேபோல் நம்பிக்கையுடன் உங்களுடைய பணிகளில் வந்து பார்த்திங்கன்னா ஈடுபடுவீர் அப்படின்னே வந்து சொல்லலாம். நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் தேவையான உதவிகளை செய்து மன நிறைவும் அடைவீர்கள். குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளானது நடக்கும். மழலை செல்வங்கள் இல்லாதவர்களுக்கு அந்த ஒரு பாக்கியங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. புதிய முதலீடுகளில் தைரியத்துடன் வந்து பார்த்திங்கன்னா ஈடுபடுவீர். அதில் உங்களுடைய முழு திறமையையும் வெளிப்படுத்தி வெற்றியும் பெறுவீர். தொழில் வியாபாரத்தில் போட்டிகளையும் பொறாமைகளையும் சந்தித்தாலும் பொறுமையுடன் வந்து பார்த்திங்கன்னா செயல்பட்டு அவற்றை நீங்கள் சமாளிப்பீர்கள். உங்களுடைய சமாஜித புத்தியினால பிரச்சனைகளில் இருந்து தப்பித்துக் கொள்வீர். புதிய வாடிக்கையாளர்களையும் புதிய சந்தைகளையும் நாடி செல்வீர். கொடுக்கல் வாங்கலினுடைய விவகாரங்களில் சிரமங்களானது உண்டாகாது. உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வுகளானது தேடி வரும். வருமானங்களானது சீராகவே வந்து இருக்குங்க. விரும்பிய இடமாற்றங்களும் உங்களுக்கு கிடைக்கும். மேலதிகாரிகளினுடைய அன்பும் ஆதரவும் கிடைக்கும் என்றாலுமே அவர்களிடம் மரியாதைக்குரிய தொலைவில் இருந்து பழகுவது நல்லது அப்படின்னு வந்து சொல்லலாம். சக ஊழியர்களுடன் நல்ல ஒரு நட்பு தொடர்புனால உங்களுடைய வேலைகள் குறித்த காலத்திற்குள் நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அரசியல்வாதிகள் தங்கள் சார்ந்துள்ள கட்சியினுடைய தொண்டர்களுக்கும் நெருங்கியவர்களுக்குமே மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுகளையும் வந்து பார்த்தீங்கன்னா பெறுவீர். உங்களுடைய கௌரவங்களானது உயரும். சமுதாயத்தில் அந்தஸ்தானது வந்து பார்த்தீங்கன்னா உண்டாகுங்க. உங்களுடைய முயற்சிகள் உங்களுடைய வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லும். கலைத்துறையினருக்கு படிப்படியான வளர்ச்சியை வந்து பார்த்தீங்கன்னா காண்பீர் அப்படின்னே வந்து சொல்லலாம். வருமானங்களானது நன்றாக இருப்பதனால ரசிகர்களுக்காக செலவுகளையும் வந்து செய்வீர்கள். சக கலைஞர்களால் நன்மையும் அடைவீர். புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். பெண்மணிகளுக்கு குடும்பத்தில் அமைதியானது நிலவுங்க. வெளியூர் மற்றும் வெளிநாட்டில் இருந்து இன்பகரமான செய்திகளும் வந்து சேரும். கணவரிடம் அனுசரித்து நடந்து கொள்வீர். கணவரினுடைய உறவினர்களோடு வீண் வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். மேலுமே அனைத்து காரியங்களிலும் வெற்றிகளானது உண்டாகும். பணவரவானது மகிழ்ச்சி தருவதாகவே வந்து இருக்கும். புதிய வாகனத்தை வாங்கக்கூடிய யோகங்களும் உண்டாகுங்க. சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படும். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் முடிவதில் தாமதங்களானது ஏற்படுங்க. தந்தையுடன் கருத்து வேறுபாடுகளானது ஏற்படக்கூடும் என்பதனால் பொறுமையுடன் இருப்பது நல்லது. அரசாங்க காரியங்கள் இழுபறியாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனங்களானது தேவை. பொன்பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்புகளானது உண்டாகுங்க. வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் எதிர்பாராத ஆதாயங்களானது கிடைக்கக்கூடும். சகோதரர்களுடைய வகையில் எதிர்பார்த்த காரியங்களானது சாதகமாகவே வந்து முடியுங்க. வீடு மனை வாங்கக்கூடிய முயற்சியானது அனுகூலமாகவே வந்து முடியும். ஆனால் உறவினர்களால் அடிக்கடி பிரச்சனைகளானது ஏற்படக்கூடும் என்பதனால் கூடுமானவரை பொறுமையை வந்து பார்த்தீங்கன்னா கடைபிடிக்கணுங்க. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு அளவில் கருத்து வேறுபாடுகளானது ஏற்பட வாய்ப்புகள் உள்ளதுனால ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தில் அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகளானது ஏற்படக்கூடும். நண்பர்களிடம் எதிர்பார்க்கக்கூடிய உதவிகளும் கிடைக்குங்க. நண்பர்களால் வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பங்களும் ஏற்படும். அலுவலகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளானது கிடைக்கும். ஆனாலுமே பணிச்சுமைகள் அதிகரிக்கவே செய்யுங்க. சக ஊழியர்கள் உங்களுடைய பணிகளில் உதவிகரமாகவே வந்து இருப்பார்கள். சிலருக்கு வேலையில் இடமாற்றங்களும் ஊர் மாற்றங்களும் ஏற்பட வாய்ப்புகளானது உண்டாகும். தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.